வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி, குரைக்கிற நாய் கடிக்காது. குரைக்கிற நாய் கடிக்காதுன்னா நம்ம ரோட்டில் பார்த்துருப்போம், எத்தனையோ நாய் வளர்க்குறவங்கெல்லாம் சிலர் வெளியே தான் விட்டுருப்பாங்க. அந்த நாய்கள் தெருவில் வருவோர் போவரெல்லாம் பார்த்து குலைச்சி அவங்க பயந்து ஓட, குழந்தைகள்லாம் போச்சுன்னா குலைச்சுன்னா குழந்தைகள் பயந்து தான் ஓடும், கடிச்சிரும்னு சொல்லி. அந்த அளவுக்கு அது விரட்டிட்டு போய் ஆக்ரோஷமாக தான் போகும். பல்லையும் காட்டி அந்த அந்த பல்லுகள் பற்களை பார்த்தாலே நம்மளை கடிச்சிருமோன்னு பயப்படுவோம். உதாரணத்துக்கு நான் வேலைக்கு போகும்போது டூ வீலரில் போகும்போது 10 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்கும் தினந்தோறும். போகும்போது வேற வழி அந்த 10 கிலோமீட்டர்ல எந்த தொந்தரவும் இருக்காது, எந்த நாயோ ஆடோ எதுவும் வண்டிக்கு குறுக்க வராது. ஆனால் சரியாக எங்கள் வீட்டில் இருந்து கிளம்புன உடனே எங்கள் தெருவுலையே மூணாவது வீட்டில் இருந்து ஒரு நாய் ஓடி வரும். ஓடி வந்து ஒரு செவலை நாய் ஓடி வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக ஓடி வண்டிக்குள்ளேயே வரும். வண்டிக்குள்ளே குறுக்க சாடி குறுக்க வந்து விழுந்துருமோன்னு பயமாக இருக்கும். ஏன்னா வண்டிக்கு விழுந்தாலே அது பைக்கில் இருந்து கீழே விழுந்து எத்தனை ஆக்சிடென்ட்டுகள் நடந்திருக்கு. அதனால பயமாகவே இருக்கும் ஓட்டும் போது. அதில் வந்து சாபம். அடுத்து கொஞ்சம் தள்ளி போன உடனே ஒரு கட்டைக்கால் நாய், ஒரு குட்டையாக ஒரு வெள்ளை கலர் நாய் வந்து அது ஓடி வரும் விரட்டிட்டு. ரெண்டு நாயும் பார்த்தா எனக்கு இந்த இடம் தான் கண்டம் தாண்டுற மாதிரி கரெக்டாக எங்கள் தெரு தான் தாண்டி அதுக்கப்புறம் நம்ம அவ்வளோ கிலோமீட்டரும் போவேன், ஒரு தொந்தரவு இருக்காது. இப்படியே 4 வருஷம் இப்படி தான் பயந்து பயந்து போவேன். சாயந்தரம் ரிட்டர்ன் வரும்போதும் இதே பயம்தான். தினந்தோறும் இந்த தொல்லை இருக்கும். ஒவ்வொரு நாளும் கண்டம் தப்புற மாதிரி கடவுளே கடவுளேன்னு சொல்லிட்டு தான் வாரது. அது குலைச்சிக்கிட்டே தான் கூட வரும். வந்து அப்படியே நான் பைக்கில் வரனால அப்படியே வந்துடுவேன் வேகமாக. அதனால் ஏன்னா கடிச்சிரும் அப்படின்னு தான் நினச்சி வண்டியில் போச்சுல கடிச்சிட்டா நம்ம அதில் தான் விழணும் கீழே, இப்படி தான் ஒரு பயம் இருக்கும். ஆனால் குரைக்கிற நாய் கடிக்காதுன்னு சொல்கிறது பொருந்தாது. நம்ம நினச்சிக்கிறது நம்ம அப்படி குறைச்சி நம்ம பயந்து போகும்போது கூட சிலர் சொல்லுவாங்க, நாய் குலைச்சின்னா கடிக்காதனால பயப்படாமல் நடந்து போங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. நிறைய இடத்துல அந்த கடிக்கிற நாய்கள் பாருங்கள், அந்த ஆக்ரோஷமாக குரைச்சிட்டு தான் வரும். குலைச்சிக்கிட்டே வந்து தான் திடீர்னு டப்புன்னு வாய் வச்சிரும், தொடையில் எதுலையாவது கடிச்சு விட்டுரும். பிறகு நாய்க்கடி விஷம் ஆயிரும். இன்னும் அந்த நாய்க்கு ரேபிஸ் இருந்தால் அதனால இவங்களுக்கு இது வந்து எத்தனை பேர் நாய்க்கடினால நாய் போலேயே குலைச்சி இறந்துருக்காங்க. அப்படி அதனால் குரைக்கிற நாய்க்கு வந்து கடிக்காதுன்னு நம்ம எடுத்துக்கிடவே முடியாது. இதுக்கான அர்த்தமே வேறு. ஆனால் மக்கள் தான் அது அது அப்படி மருவி குரைக்கிறங்கிற வார்த்தை வந்து எப்படின்னா, குலைகிற நாய் கடிக்காதுங்கிறதான் உண்மையான பழமொழி. குலைகிற நாய்னா என்னது? குலைகிறதுன்னு சொல்லுவாங்க சிலர் சொல்லுவாங்க, அவங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ரெண்டும் ஒரே குலைஞ்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. குலைஞ்சிக்கிட்டா ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு காட்டுறது, அன்பு காட்டி நல்லா ஒட்டி உரசி அவங்க ரொம்ப உறவாடிட்டு இருப்பாங்க, அன்பை வெளிப்படுத்துவாங்க. அதை தான் குலையிறதுன்னு சொல்லுவாங்க. மனுஷன் குலைஞ்சாலே அப்படிதான் சொல்லுவாங்க. ஒருத்தரோட ஒருத்தர் ரொம்ப நெருக்கமாக அன்பு காட்டினா குலைஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இது குலைகின்ற நாய்னா எப்போ குலையும்? நிறைய மனிதர்கள் வந்து நிறைய பேர் நாய் வளர்க்குறாங்க. அந்த நாய்கள் அவர்கள்ட்ட காட்டுற பாசத்தை பார்க்கணும். அது வந்து நிறைய நாய்கள் வந்து குலையும். அந்த வளர்க்குறவங்ககிட்ட மட்டும் இல்லை, நிறைய சில நாய்கள் நம்மகிட்ட என்ன சொன்னால் தெருவில் போகும்போது கூட சில நாய்கள் நம்ம பின்னாடி வரும், அன்போடு வரும், நம்மளை அப்படியே வாஞ்சையோடு பார்க்கும். அந்த ஆக்ரோஷமெல்லாம் பார்க்காது, ரொம்ப இதாக பார்த்துட்டு நம்ம கூடயே வரும், ஏதாவது தர மாட்டாங்களான்னு. சில இதையெல்லாம் இல்லாத நாய்கள்லாம் பாவமாக பின்னாடியே வரும், ஏதாவது போட மாட்டோமான்னு. நம்ம அதுக்கேற்ற உணவோ ஒரு பிஸ்கட்டோ ஏதோ அதுக்கு கொஞ்சம் உணவு கொடுத்தோம்னா அது ரொம்ப நன்றியோட என்ன செய்யணும், அடுத்த நாள் நம்ம பார்த்தோம்னா அந்த நாய் வாலை ஆட்டிக்கிட்டே தான் நம்ம பின்னாடி வரும். நாய் வந்து வாலை ஆட்டி நன்றியை காட்டும், மனிதரை போல இல்லை. மனுஷன் நன்றி மறந்துடுவான், ஆனால் நாய் வந்து வாலை ஆட்டிட்டு குழஞ்சி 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 நம்மகிட்ட வரும். இப்படிப்பட்ட குலைகின்ற நாய்கள், நம்மகிட்ட ரொம்ப அன்பு பாராட்டி வருகின்ற நாய்கள் நம்மையும் கடிக்காது, நம்ம கடிக்காது ஒருபோதும். அந்த சாஃப்ட் நேச்சர், ரொம்ப மென்மையான குணமுள்ள இந்த நாய்கள் சில நாய்கள் இருக்கும். இப்படிப்பட்ட நாய்கள், இந்த குழஞ்சிக்கிட்டு இருக்கிற நாய்கள் வந்து நம்ம மேலெல்லாம் உரசிக்கிட்டு வந்து நிற்கும், ரொம்ப அன்பு பாராட்டி இந்த வாலையும் ஆட்டி ஆட்டி நிற்கும். இந்த நாய்கள் வந்து ஒருபோதும் நம்மையும் கடிக்காது, தெருவில் வருவோர் போவோரையும் என்ன செய்யாது, நாய்கள் வந்து கடிக்காது. இதுதான் அந்த பழமொழிக்கான அர்த்தம். ஆனால் நாளடைவில் அந்த குலைகின்ற வார்த்தை திரிஞ்சு திரிஞ்சு குரைக்கிற நாய் கடிக்காது, குரைக்கிற நாய் கடிக்காது அப்படின்னு சொல்லி மருவி இப்படி அந்த பொருளே மாறிவிட்டது. வணக்கம்.